நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ரத்தினமையா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கொடுத்து வாங்கணும்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. முதல்ல நாம மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். நம்மாலான உதவிகளை மட்டுமல்ல, பொருட்களை கூட கொடுக்கலாம். கொடுத்த பிறகுதான் அவங்க கிட்ட இருந்து நமக்கு ஏதாவது கிடைக்குமான்னு எதிர்பார்க்கணும். உடுப்பது உடையானது போல் கொடுப்பது கொடையாயிற்று. மக்கட்பிறவியின் பயன் பிறருக்கு கொடுத்து உதவுவதே. இதனை இலக்கியங்கள் ஏதாவது ஒரு கருப்பொருளை கொண்டு காலந்தோறும் உணர்த்தி வருகின்றன. இப்போ நிறைய தண்ணீர் தேவை பற்றி பேசுகிறோம். அங்கங்கே குடிநீருக்கே நிறைய சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு. மக்கள் அவதிப்படுறாங்க. மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் குளம் வெட்ட வேண்டும். வெயில் தாக்காதபடி மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கி நிழற்பாதை அமைக்கணும். கரடு முரடான பாதையை சீராக்கி போக்குவரத்தை சீர் செய்யணும். தரிசு நிலங்களை உழவோட்டி விளைநிலமாக்கணும். ஊருக்குள்ள வாழும் மக்களின் தாகத்தை தீர்க்க கிணறு வெட்டணும். இந்த 5 வேலைகளையும் எவர் முறையா செய்கிறாரோ அவர் சொர்க்கத்தை அடைவார்னு சிறுபஞ்ச மூலத்தின் 60வது பாடல் தெரிவிக்குது. ரத்தினமையா, இன்னொரு முக்கியமான தகவல். குளங்கள் வெட்டும்போது மானிடருக்கு 3 பக்கம் படிக்கட்டுகள், கால்நடைகளுக்கு ஒரு பக்கம் சரிவான பாதை அமைத்து வசதி வாய்ப்புகளை நமக்கு மட்டுமல்ல வாயில்லா ஜீவன்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அடுத்த தலைமுறை தண்ணீர் பஞ்சமின்றி வாழ மரங்களை வளர்த்து குளங்களை சீரமைப்பது அவசியம். எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான் இது. ஆனால் எனக்கு என்னன்னு இருந்தா எப்படி? நாம மட்டும் காசு கொடுத்து நமக்கு தேவையானதை வாங்கி பயன்படுத்துகிறோம், தண்ணி உட்பட. வசதி இல்லாதவர்கள், வாயில்லா பிராணிகள் என்ன செய்யறது? எல்லாமும் எல்லோருக்கும் கிடைக்க செய்யணும். அதிலும் இந்த மாதிரி தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் சமயங்களில் தான் நாம, அதாவது இருக்கிறவங்க, வேகமாக உதவ முன் வரணும். இதற்கு ஒரு உதாரணம். குனியமுத்தூரில் ஒரு 300 10ஆம் வகுப்பு முடித்த மாணவ மாணவிகள், ஒரு 30 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள், எல்லாரும் நமது மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் படிப்போர், படித்தோர், தேவை உள்ளோர். இவர்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் தங்கள் படிப்பை தொடர்வதற்குண்டான உதவிகளை பசியார சோறு என்ற அமைப்பை நடத்தி வரும் ராஜா சேது முரளியும் அவரது நண்பர்களும் சேர்ந்து செய்திருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் சுமார் 2200 ரூபாய் மதிப்புள்ள ஸ்கூல் பேக்கு, நோட்டு, ஃபைல் கவர், பேனா, பென்சில், இங்கு பாட்டில், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்ட தரமான பொருட்களை இந்த அமைப்பினர் 300 குழந்தைகளுக்கு கொடுத்தாங்க. அதே போல 30 12ஆம் வகுப்பு முடித்த அதிக மதிப்பெண் வாங்கி கல்லூரி படிப்பை தொடரவிருக்கும் குழந்தைகளுக்கு ஒரு table, chair, table lamp, iron box, நாற்காலியில் போட்டுக்க குஷன், இப்படி ஒவ்வொருவருக்கும் 6000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லுள்ளங்களின் சேவை, கொடுத்து உதவியதில் வாங்கியதுதான். ரத்தினம் ஐயா இவை அனைத்தையும் ஒருங்கிணைத்து செய்யும் பணியை இந்த அமைப்பினர் செய்திருக்காங்க. அதுபோல ஒவ்வொருவரும் தேவையுள்ளோருக்கு கொடுத்து உதவணும். இப்படித்தான் பூமி தாயும், பூமி தாய்க்கு நாம கொடுக்கணும். அப்பதான் நாம எடுத்து பயன்படுத்த முடியும். மழை பெய்யும் சமயம் அந்த மழை நீரை பூமிக்குள் செலுத்தணும், பூமிக்குள் போக வைக்கணும். வங்கி கணக்கில் பணம் போட்டால் தான் திரும்ப எடுக்க முடியும். அதே மாதிரி தான் நாமளும் பூமிக்குள்ள தண்ணியை சேமிக்கணும். பெய்யும் மழை நீர் வழிந்தோடக்கூடாது, பூமிக்குள்ள போய் சேரணும். பூமிக்கு கொடுத்து தான் வாங்கணும். அதற்கான பணிகளை எல்லோரும் செய்வோம், செய்யணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.